Hi hello friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அழகான அருமையான பீட்ரூட் டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கலராக இருப்பாங்க, ஆனால் லிப்ஸ் மட்டும் பிளாக் அடிக்கும். அந்த மாதிரி பிளாக் அடிக்காமல் நம்மளோட லிப்ஸு பிங்கிஸாக மாறுறதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நீங்கள் சொல்ல போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைப்படுது, என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முழுசாக நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், ஒரு ரோஸ் ஒன்று எடுத்திருக்கேன். இதை ரெண்டையுமே துண்டு துண்டாக கட் பண்ணி நாம் எடுத்து ஒரு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுற அளவுக்கு நான் நல்லா மிக்சியில் அடித்து எடுத்துக்கிட்டேன். நீங்களும் அதே மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே ரோஸையும் பீட்ரூட்டையும் அடித்து ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை அதில் நம்ம ஊற்றி நல்லா கிளறி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வத்தி வத்தி நுர நுறையாக வரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு திக்கான ஒரு லிப்ஸில் நம்ம அப்ளை பண்ணுற அளவுக்கு நமக்கு ஒரு திக்னஸாக ஒரு ஜூஸ் கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்குமே கிளறி விடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு நம்மளோட ஜூஸ் நல்லா வற்றி ஒரு திக்னஸான ஒரு ஸ்டேஜுக்கு ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதோட நம்ம ஆலிவ் ஆயில் இருக்கு இல்லையா நம்ம வீட்டில், அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிதமான சூட்டில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தான் வச்சுருக்கேன். அது இந்த மிதமான சூட்டில் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு திக்னஸான நம்ம லிப்ஸுக்கு ஒரு மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதை நல்லா ஒரு திக்னஸாக ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கி நல்லா ஆற விட்டுருவோம். ஆற விட்ட பிறகு நம்மளோட லிப்ஸில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஆறின பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நைட்டு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நைட்டு இதை லிப்ஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு மார்னிங் நல்லா வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லிப்ஸ் வந்து கருமையெல்லாம் நீங்கி நல்லா பிங்க் கலரில் உங்களோட லிப்ஸு நல்லா லுக்காக தெரியும். இது வந்து நைட் டைமில் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் டே டைமில் கூட டைம் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரூம் டெம்பரேச்சரில் கூட நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தேவையான அளவுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் 2-3 பீட்ரூட் எடுத்து கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த ரெமடியை நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். Okay, bye friends.